Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை மையமாக வைத்து அடுத்த சர்ச்சை வீச ஆரம்பித்திருக்கிறது. கடந்த செப்டம்பர் பதினொன்றாம் தேதி கோவையிலே மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொழில் முனைவோர்களினுடைய அந்த குறைகளை கேட்கும் விதமாக ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார். அந்த ஜிஎஸ்டி உள்ளிட்ட கோவை வட்டார தொழில் முனைவோர்களின் பிரச்சனைகள் என்ன என்பது பற்றி கேட்பதற்காக அந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், கோவை தெற்கு எம்எல்ஏ vanathi srinivasan மற்றும் மத்திய அரசு அதிகாரிகள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்திலே தமிழ்நாடு ஹோட்டல் சங்கங்களின் கௌரவ தலைவர் கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் சீனிவாசன் பேசிய பேச்சு தான் யாரும் எதிர்பாராத வகையில் திடீரென வைரலானது. அதாவது ஜிஎஸ்டி அந்த வரி விதிக்கும் முறையில் அந்த பேட்டர்னில் எவ்வளவு முரண்பாடுகள் இருக்குது, எவ்வளவு கோளாறுகள் இருக்குது அப்படின்னு தொடர்ந்து பல வருடங்களாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. ஆனால் அதெல்லாம் அரசியல் என்ற கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. ஆனால் இந்த கூட்டத்திலே ஒரு தொழில் செய்பவராக annapoorna srinivasan பேசிய பேச்சு யாரும் எந்த விதமான ஒரு விளம்பரமும் இல்லாமல் வெகு வைரலாக பரவிவிட்டது. அதாவது ஸ்வீட்டுக்கு ஆறு சதவீத ஜிஎஸ்டி, காரத்துக்கு பன்னெண்டு சதவீத ஜிஎஸ்டி, இது எப்படி அப்படின்ற கேள்வி. அடுத்தது பன்னுக்கு ஜிஎஸ்டி இல்லை, க்ரீமுக்கு ஜிஎஸ்டி உள்ளிட்ட பல்வேறு இஷ்யூக்களை அந்த நிகழ்விலே அவர் பேசினார். இன்னும் சொல்ல போனால் அவர் வெறும் குறைகளை மட்டும் சொல்லவில்லை. மைக்கை பிடித்து தன்னுடைய கருத்துக்களை பேச ஆரம்பிக்கும் போதே முதலில் நிர்மலா சீதாராமனுக்கும் மோடி அரசுக்கும் ரெண்டு முக்கியமான பாராட்டுகளை தெரிவிக்கிறார். அதாவது கோவிட் சீசனில் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டது ஹோட்டல் இண்டஸ்ட்ரியும் சுற்றுலா இண்டஸ்ட்ரியும் தான். ஆனால் நீங்கள் எடுத்த நடவடிக்கைகள் காரணமாகத்தான் இன்னைக்கு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி இருக்குது, இந்த அளவுக்கு இருக்குன்னா அதுக்கு நீங்கள் எடுத்த நடவடிக்கை தான் என்று முதலில் நிர்மலா சீதாராமனுக்கு பாராட்டு தெரிவிக்கிறார். அது மட்டுமல்ல, அடுத்ததாக ஒரு எட்டு வருடம் பத்து வருடம் முன்பெல்லாம் நாங்கள் வங்கி கடன் வாங்க வேண்டுமென்றால் முதலில் வங்கி மேனேஜரை பார்ப்பதற்கு ஒரு மூணு மாதம் அலையணும், அதுக்கப்புறம் மண்டல துணை மேலாளர் அவரை பார்க்க மூணு மாதம் அலையணும், அதுக்கப்புறம் மண்டல மேலாளரை பார்க்க மண்டல பொது மேலாளரை பார்க்க ஒரு மூணு மாதம் அலையணும். இப்படி வங்கிகள் பின்னாலே நாங்கள் அலைந்து கொண்டிருந்த காலம் போய் இப்போ வங்கிகள் எங்களை துரத்துறாங்க, லோன் வேணுமா லோன் வேணுமா அப்படின்ட்டு எங்களை கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து மிக முக்கியமான ஒரு நடவடிக்கைகள் என்று நிர்மலா சீதாராமனுக்கும் பிரதமர் மோடிக்கும் annapoorna srinivasan பாராட்டு தெரிவிக்கிறார். அப்படிலாம் சொல்லிட்ட பிறகுதான் இனிப்புக்கு குறைவான ஜிஎஸ்டி போட்டிருக்கீங்க, காரத்துக்கு அதிகமான ஜிஎஸ்டி போட்டிருக்கீங்க, இது என்னன்னு கேட்டால் வானதி அம்மா வந்து எங்களோட கடையோட கஸ்டமரு, அவங்க எங்கள் கடைக்கு வந்து ஜிலேபி சாப்பிடுவாங்க, சண்டை போடுவாங்க அப்படிலாம் சொல்லிட்டு ஏன் வந்து இனிப்புக்கு கம்மியான ஜிஎஸ்டி அப்படின்னு கேட்டால் வட மாநிலங்களில் அதிகமான பேர் இனிப்பு சாப்பிட்றாங்க, அதனால தான் இனிப்புக்கு ஜிஎஸ்டி கம்மியாகவும் காரத்துக்கு அதிகமாகவும் போட்டிருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஸ்வீட் காரம் காஃபி தான் இப்படின்ட்டு ஒரு ஜிஎஸ்டி விவகாரத்தை ரொம்ப எளிமையாக, ரொம்ப மக்கள் மொழியில், ரொம்ப யதார்த்தமாக, இனிமையாக இந்த புகாரை எடுத்து வைத்தார். ஒரு கடுமையான ஒரு தொனியோ அல்லது அரசை குற்றம் சாட்ட வேண்டும் என்ற ஒரு குருட்டுத்தனமான, ஒரு கண்மூடித்தனமான ஒரு எந்த விதமான மனப்பான்மையும் இல்லாமல் ஒரு மிக எளிமையாக, மிக ஸ்மூத்தாக இந்த புகாரை அவர் சொன்னார். அப்போது நிர்மலா சீதாராமனும் சிரித்தார், வானதி சீனிவாசனும் சிரித்தார். அதிகாரிகள் பற்றிய சில விஷயங்களை சொல்லும்போது அதிகாரிகளே கைதட்டி வரவேற்கிறார்கள். அதாவது ஜிஎஸ்டியில கணக்கிடும் போது கம்ப்யூட்டருக்கே திணறுது, அது அதிகாரிகள் இப்படி நீங்கள் முறைப்படுத்தினா இது அதிகாரிகளுக்கும் உதவும் என்று அவர் சொன்னபோது அதிகாரிகளும் கைதட்டி இருக்கிறார்கள். அந்த வீடியோவிலே இது இருக்கு. இந்த நிலையில்தான் இப்படி பேசியாச்சு, இது வைரல் ஆயிடுச்சு. அவர் வந்த பிறகு இது பற்றி எதுவும் சொல்லவில்லை. இந்த குறிப்பாக த தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி வந்து அரசியல் ரீதியாக மிக முக்கியமான பேசுபொருள் என்பதால் அன்னபூர்ணா சீனிவாசனுடைய இந்த உரையாடல், இந்த கருத்து வேகமாக பரவ ஆரம்பித்தது. இப்படி இருந்த நிலையில்தான் நேற்று செப்டம்பர் பன்னெண்டு பிற்பகல் ரெண்டு முப்பது மணிக்கு கோயம்புத்தூர் ரேடிசன் ப்ளூ நட்சத்திர ஹோட்டலிலே மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் எம்எல்ஏ வானதி சீனிவாசனையும் அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் சந்திக்கிறார், வருத்தம் தெரிவிக்கிறார், மன்னிப்பு கேட்கிறார். இது வந்து மிக மிக இந்த மூன்று பேருக்கும் இடையிலான ஒரு தனிப்பட்ட ஒரு சந்திப்பு. ஆனால் இது வீடியோ எடுக்கப்பட்டு நேற்று இரவு எட்டு முப்பது மணிக்கு, மதியம் ரெண்டு முப்பது மணிக்கு அந்த நடந்த அந்த சந்திப்பு, அதில் பேசப்பட்ட விஷயங்கள் பற்றிய அந்த வீடியோ பதிவு நேற்று இரவு எட்டு முப்பது மணிக்கு சமூக தளங்களிலே வெளியிடப்படுகிறது. கோவில்பட்டியைச் சேர்ந்த ஒரு பாஜக நிர்வாகி வெளியிட்டதாக சொல்கிறார்கள். அதுக்கு பிறகு அது பயங்கரமாக ஷேர் ஆகுது. அதாவது செப்டம்பர் பதினொன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் குறைகளை சொன்ன annapoorna srinivasan இன்று, அதாவது செப்டம்பர் பன்னெண்டு அவரிடம் மன்னிப்பு கேட்டார் என்ற ஒரு வீடியோ பரவியதும், இது முதலில் ஏதோ அவர் வந்து தனிப்பட்ட முறையில் சந்தித்து மன்னிப்பு கேட்டார் என்ற வகையில் பேசப்பட, அடுத்ததாக ஜிஎஸ்டி பற்றி நீங்கள் பொதுவெளியில் புகார்களை எழுப்பியது மற்றும் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் எங்கள் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்றார் என்று சொன்னது, இதெல்லாம் வைத்துக்கொண்டு BJP யுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் அவர் இங்கு சென்று மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அது வந்து மிக தனிப்பட்ட விஷயம். அதை வீடியோ எடுத்து, ஏனென்றால் அந்த வீடியோ எடுக்கப்பட்டது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நன்றாக தெரியும், அந்த வீடியோ எடுக்கப்பட்டது அன்னபூர்ணா உரிமையாளருக்கு பின்பக்கம் இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோ எடுப்பதை நிதியமைச்சரும் அறிகிறார், வானதி சீனிவாசனும் அறிகிறார். ஆனால் அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் அந்த வீடியோ எடுக்கப்படுவதை அறியவில்லை. அவர் இயல்பாக பேசுகிறார், நான் வந்து எந்த கட்சியும் சேராதவன், இப்படி என் மேலே முத்திரை குத்துறாங்க என்று சொல்கிறார். ஏனென்றால் இந்த வீடியோ வைரலான நிலையில் பாஜகவின் ஐடி விங் நிர்வாகி செல்வகுமார் ஒரு பதிவு போடுறார். இவர் வந்து திமுகவோட ஆதரவாளர் என்று சொல்லி ஜிஎஸ்டி விஷயத்தில் annapoorna srinivasan பேசிய பேச்சுக்கு மறுப்பு தெரிவித்து சில கருத்துக்களை வெளியிட்டதோடு இவர் திமுகவின் ஆதரவாளர் என்று சொன்னதும் அதை எடுத்து சீனிவாசனுக்கு BJP காரங்களை அனுப்பியிருக்காங்க. இந்த நிலையில்தான் அவர் மீண்டும் நிர்மலா சீதாராமனை சந்தித்து மன்னிப்பு கேட்கிறார். இந்த வீடியோ நேற்று இரவு எட்டு முப்பது மணிக்கு கோவை நட்சத்திர ஹோட்டலில் நடந்த சம்பவம். இரவு எட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேர வித்தியாசத்தில் அந்த வீடியோ வெளியிடப்பட இன்று தேசிய அளவில் அது பேசுபொருளாகி இருக்கிறது. எவ்வளவு ஆணவம் உங்களுக்கு என்று Rahul Gandhi கண்டன குரல் எழுப்பியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் கார்கே இதற்கு வலுவான கண்டனத்தை எழுப்பியிருக்கிறார். இந்த நிலையில்தான் Annamalai இன்று காலை, அதாவது அரசியல் படிப்புக்காக லண்டன் சென்று கிட்டத்தட்ட ரெண்டு வாரங்களுக்கு மேலாக தமிழக அரசியலிலே நடந்த எந்த விஷயம் பற்றியும் கருத்து வெளியிடாத பாஜக தலைவர் Annamalai இந்த விஷயம் வைரலானவுடன் அவர் கவனத்துக்கும் சென்று, ஏனென்றால் அவர் கோவை எம்பி தொகுதியில் பாஜக வேட்பாளராக நின்றவர். அந்த வகையில் அவருக்கும் அன்னபூர்ணா சீனிவாசனுக்கும் இடையில் மிகுந்த நெருக்கமும் அறிமுகமும் நட்பும் உண்டு. இந்த நிலையில் அவர் உடனடியாக இன்று காலை அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசனுக்கு ஃபோன் போட்டு, அண்ணா மன்னிச்சிருங்க, இந்த வீடியோ வெளிவந்ததுக்கு யார் என்னன்னு நான் விசாரிக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னதான் நடந்தது என்று Annamalai கேட்டிருக்கிறார். அப்போது Annamalai யிடம் annapoorna srinivasan என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அன்று வந்து நான் ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக பேசினேன், அதாவது உங்கள் மீது இருக்கும் நல்ல விஷயங்களையும் சொல்லிட்டு அதற்கு பிறகுதான் இந்த இஷ்யூக்கே ஜிஎஸ்டி இஷ்யூக்கே வந்தேன். அது வந்து தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி இஷ்யூ, அதுவும் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ஹோட்டல் இண்டஸ்ட்ரிங்கிறது நாங்கள் மட்டும் சம்மந்தப்பட்டதில்லை, மக்கள் டெய்லி கோடிக்கணக்கான மக்கள் வந்து சாப்பிட்றாங்க, அவங்களும் சம்மந்தப்பட்டது என்பதால் இந்த வீடியோ வைரல் ஆயிடுச்சு. ஆனால் இந்த வீடியோ வைரல் ஆனவுடன் எனக்கு பல பேர் ஃபோன் பண்ணி என்ன இப்படி பண்ணிட்டீங்க, என்ன இப்படி பண்ணிட்டீங்க என்று BJP லேருந்து கேட்டார்கள். அதே நேரம் என்னை இந்த கூட்டத்துக்கு அழைத்தவரே vanathi srinivasan தான். அவங்க எங்கள் ஊர்க்காரங்க தான், எனக்கு ரொம்ப நெருங்கிய சகோதரி தான். அவங்க தான் என்னை கூப்பிட்டாங்க. என்கிட்ட சொல்லிட்டு இருப்பீங்கல்ல, நான் ஹோட்டலுக்கு வரும்போதெல்லாம் என்கிட்ட சொல்லுவீங்கல்ல, அதெல்லாம் வந்து நம்ம அம்மாட்ட சொல்லுங்கள், nirmala sitharaman நம்ம வர்றாங்க, எஃப்எம் வர்றாங்க, நீங்கள் வந்து அவங்கள்ட்ட சொல்லுங்கள் என்று வானதி தான் என்னை அழைத்தார். அதனால் தான் அங்கு நான் போனேன், இதெல்லாம் பேசினேன். இது முடிந்த பிறகு மறுநாள் காலை vanathi srinivasan எனக்கு அலைபேசி செய்து, நீங்கள் பேசினதில் மேடம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க என்று சொன்னார். நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இடையில இந்த BJP நான் திமுக ஆதரவாளர் அப்படின்னு சில பேர் கிளப்பி விட்றாங்க மேடம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உங்கள்கிட்ட ஒரு விளக்கம் சொல்லிக்கிறேன் என்று நான் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அந்த ரெண்டு முப்பது மணிக்கு அங்கே வர சொன்னாங்க. அங்கே போய் என்னுடைய வருத்தத்தை நான் பதிவு செய்தேன். ஆனால் அது வீடியோ பதிவாவது எனக்கு தெரியாது என்று சொல்லியிருக்கிறார். Annamalai யிடம் அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் Annamalai இதில் வந்து தமிழ்நாடு பாஜக சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எங்களுடைய சில நிர்வாகிகள் இப்படி ஒரு தனிப்பட்ட உரையாடலை பதிவு செய்து வெளியிட்டதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன், இத்தோடு இந்த பிரச்சனையை விட்டுடலாம் என்பது மாதிரி Annamalai இன்று ட்விட்டு போட்டிருக்கிறார். Annamalai க்கு இதில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், Annamalai ஏற்கனவே நிர்மலா சீதாராமனோடு ஒரு மோதல் போக்கில் தான் இருக்கிறார் என்பது BJP வட்டாரங்களில் ஏற்கனவே விவாதிக்கப்பட்டதுதான். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து சென்னை வந்தபோதெல்லாம் அவரை பார்க்காமல் தவிர்த்தவர் Annamalai. இது வந்து ஏற்கனவே பாஜகவில் பேசப்பட்டது. தொடர்ந்து ஒரு முறை அல்ல இருமுறை அவர் வரும்போதெல்லாம் இவர் சென்னையில் இல்லாமல் இருப்பது அல்லது சென்னையில் இருந்தால் கூட அவர் சந்திக்காமல் இருப்பது என்றெல்லாம் ஒரு சர்ச்சை ஆன நிலையில்தான் அடுத்ததாக ஒரு முறை வந்தபோது விமான நிலையத்திலேயே சென்று நிர்மலா சீதாராமனை சந்தித்து Annamalai அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இந்த ரீதியில் நிர்மலா சீதாராமனின் இந்த அணுகுமுறை ஏற்கனவே அவர் மீது ஒரு பிம்பம் இருக்கிறது. அதாவது வந்து ஒரு ஒரு இருமாப்போடு ஒரு ஆணவத்தோடு அவர் உரையாடுகிறார். அது மக்களாகட்டும், அது நாடாளுமன்றமாகட்டும், அது பத்திரிகையாளர்களாகட்டும், அவருடைய அந்த பாணி வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிரான ஒரு பிம்பத்தை உருவாக்குறது என்ற கருத்து ஏற்கனவே இருக்கிறது. இந்த நிலையில் Annamalai இந்த விஷயத்தில் தனிப்பட்ட முறையில் அன்னபூர்ணா சீனிவாசனும் Annamalai க்கும் நெருக்கமானவர், வானதி சீனிவாசனுக்கும் ரொம்ப நெருக்கமானவர். இந்த நிலையில் இந்த விஷயத்தை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனே சம்பந்தப்பட்டிருந்தாலும் இது தவறுதான் என்பதை வெளிப்படையாக சொன்னதோடு அன்னபூர்ணா உரிமையாளரிடம் மன்னிப்பும் கேட்டிருக்கிறார் Annamalai. இதற்கு பின்னாடி பாஜகவோட உட்கட்சி அரசியல் இருக்கு. பாஜகவை எதிர்த்து வெளியிலிருந்து பலர் கண்டன குரல் எழுப்பும் நிலையில் பாஜகவுக்கு உள்ளிருந்தே இந்த மன்னிப்பு குரல் எழுந்திருப்பது இந்த விஷயத்தில் பாரதிய ஜனதா கட்சி உள்ளுக்குள்ளேயே எவ்வளவு பெரிய ஒரு கோஷ்டி பூசல் இருக்கிறது என்பதையும் காட்டுகிறது. இன்னொரு விஷயம், அவர் மன்னிப்பு கேட்ட சம்பவத்தை வீடியோ எடுத்து அந்த வெளியிட்ட விவகாரத்தில் கோவை மக்கள் பாஜக மீது கடும் கோபத்தோடு இருக்கிறார்கள் என்பதும் டெல்லி வரை இந்த விஷயம் சென்று சேர்ந்திருக்கிறது என்கிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க, இனிப்பு என்பது எப்படிப்பட்ட திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு அது எப்படி இருக்கிறது, பாஜகவுக்கு அது எப்படி இருக்கிறது என்று. ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு அநேகமாக தேர்தல் பிரச்சாரத்துக்காக Rahul Gandhi கோவை வந்தபோது அந்த சென்டர் மீடியம் அந்த தடையை தாண்டி ஒரு ஸ்வீட் கடைக்கு சென்று திமுக தலைவர் முதலமைச்சருமான ஸ்டாலினுக்கு Rahul Gandhi ஒரு ஸ்வீட் வாங்கினார். அந்த காட்சி மிகவும் வைரலாக பரவியது. இந்த நிலையில் இப்போது சமீபத்தில் அமெரிக்காவில் ஸ்டாலின் சைக்கிள் பயிற்சி மேற்கொண்டிருந்த போது அதை வந்து Rahul Gandhi குறிப்பிட்டு நாம் இருவரும் ஒன்றாக சேர்ந்து எப்போது சைக்கிள் ஓட்டுவது என்று கேட்டிருந்தார். உடனடியாக ஸ்டாலின் அதற்கு ரீட்வீட் பண்ணி, நீங்கள் எனக்கு ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுத்தீங்க, அதுக்கு உங்களுக்கு நான் பதிலுக்கு இனிப்பு கொடுக்க வேண்டியது ஒரு பாக்கி இருக்குது, நீங்கள் சென்னை வாங்க, ரெண்டு பேரும் இனிப்பு சாப்பிடுவோம், சைக்கிளில் போவோம் என்று அவர் பதில் சொல்லியிருந்தார். அதாவது ஒரு இனிப்பை மையமாக வைத்து திமுகவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே எவ்வளவு ஒரு வலிமையான கூட்டணி, ஒரு உறுதியான கூட்டணி, ஒரு இனிப்பாக இருக்கிறது என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதே இனிப்பு விஷயத்தில் பாஜகவுக்குள்ளேயே எத்தனை முரண்பாடுகள் இருக்கின்றன, பாஜகவுக்கும் தொழில் முனைவோருக்கும் இடையில் எத்தனை முரண்பாடுகள் இருக்கின்றன என்பதை இந்த இரண்டு வீடியோக்கள் வெளிப்படுத்திவிட்டன என்கிறார்கள். அதாவது நிர்மலா சீதாராமனை பார்த்து அன்னபூர்ணா உரிமையாளர் அந்த கேள்வி எழுப்பிய வீடியோ, அதற்கு பிறகு அடுத்த ஒரே நாளில் அவர் மன்னிப்பு கேட்க வைத்த வீடியோ, இந்த ரெண்டு வீடியோவும் பாஜகவுக்கு உள்ளே இருக்கிற இனிப்பை மையமாக வைத்து பாஜகவுக்கு உள்ளே இருக்கிற கசப்புகளை வெளிப்படுத்தியிருக்கிறது என்கிறார்கள் கோவை பாஜக நிர்வாகிகளே. ஆனால் இதே நேரம் இன்று கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த vanathi srinivasan என்ன சொல்றாருன்னா, மறுநாள் காலையிலிருந்து அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் தான் தன்னை தொடர்ந்து அழைத்தார். எனக்கு இது மாதிரி நிறைய ஃபோன் வருது, நிறைய மெசேஜ் வருது, நீங்கள் வந்து மத்திய நிதியமைச்சரை இப்படி சொல்லிட்டீங்களே அப்படிலாம் சொன்னாங்க என்று சொல்லி அவர்தான் எனக்கு அவரை சந்திக்க வேண்டும், அவரிடம் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று அவர்தான் என்னிடம் நேரம் கேட்டார் என்று வானதி சீனிவாசனும் இன்று செய்தியாளர் சந்திப்பிலே தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.